நூத்தி பத்து கோடி ரூபா கேரவன் வேன் சாக்லேட் பேபி தான் அரசியலா? அரசியல் என்பது எப்படின்னா ஒரு பெரிய முள் கிரீடம். ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நான் வருவேன்.
இந்த படம் முடிச்சுட்டு வரத
ஏன் படம் படம் இல்லைன்னா ஒரு சாப்பாடுக்கு அரிசி வாங்க காசு இல்லையா? சினிமாவுல குடிக்காதீங்கிற, நிஜ வாழ்க்கையில குடிங்கிற, உன் கேரக்டர் இல்லையா? பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா? பார்ட்டி இந்த சரக்கு அடிக்கிற ஃபுல்லா பாரை காமிக்கிறாங்க.
ஆமா,
நான் பார்த்தாத பாரை காமிக்கிறாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும்? பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமானா ஏழை பால பஞ்ச பராரி உட்கார்ந்து இருக்கணும். அதுதான் பார்ட்டி. அப்போ சாராய விற்கிறது தான் லாய்க்கு. சரக்கு அடிச்சுட்டே தான் எப்பவும் இருப்பேன், செத்து போனாலும் சரி சரக்கு எல்லாம் ஜாகங்கிற மாதிரி இருக்கும். இதாயா வசனம்? கருணாநிதி குடு.
தமிழின தலைவர் தமிழின தலைவர்.
ஆ தமிழ ஒழிச்ச தலைவர். இந்த சீமான அரசியல்வாதியா தான் இருக்கான். எங்க போய் எல்லாம் வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்குது பிராத்தல் கேஸ். நீ சரி, நீ உனக்கு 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 என்ன தகுதி இருக்குன்னு எப்படி நிரூபிச்ச? பிறந்த நீ ஜோசப் விஜய் விஜய்னு மானத்துக்கு இருக்கிற நம்ம பிஜேபி ராஜா.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் ஷா. இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் ஐயா நம்ம கூட இருக்கிறாங்க. விஜயோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சார் நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, கோட் படத்துடைய சிங்கிள். அதில் நிறைய அரசியல் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டதா சொல்லி அறிக்கை கூட, சிஏ எதிர்த்து அறிக்கை கூட விட்டுருக்காரு. ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு லட்சம் உறுப்பினர்கள் வந்து அந்த ஆப்ல வந்து உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதிமுக பெரிய கட்சின்னு சொல்லக்கூடியது ஒன்றரை கோடி தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து இன்னும் ஆக்டிவிட்டிஸே ஆரம்பிக்கல. அவருடைய அந்த பாட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நகர்வுகள் VIJAY, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நூத்தி பத்து கோடி ரூபா கேரவன் வேன் சாக்லேட் பேபி தான் அரசியலா? அரசியல் என்பது எப்படின்னா ஒரு பெரிய முள் கிரீடம். இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்கான போராடுவதுதான் அரசியலே தவிர, நீங்க கேரவன் வேன்ல உட்காந்துட்டு நூத்தி ஐம்பது கோடி ரூபா பணம் சம்பளம், ஐநூறு கோடிக்கு வியாபாரம், இது இதான் அரசியல். தெருக்கோடியில் இருக்கிறவனுடைய அரசியல் இல்லையா?
இல்லை சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டா கூட இப்போ இந்த சூழ்நிலையில இங்க வந்து VIJAY தான் சூப்பர் ஸ்டார். கேரளாலாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு வந்து அவருக்கு இருக்கு. அப்போ இந்த ஒரு பீக்ல இருக்காரு. இன்னும் சொல்ல போனா மூத்த பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, இன்னொரு பத்து வருஷம் கூட அவர் வந்து பீக்ல இருப்பாரு, அதுக்கப்புறம் கூட வரலாமே, என்ன அவசரம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அப்படி இருக்கிறப்போ அதை விட்டுட்டு எனக்கு இது வேணாம், எனக்கு வந்து சினிமா வேணாம், பணம் வேணாம், இதெல்லாம் விட்டுட்டு அரசியல் மக்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அறிக்கையிலே கூட பாத்தீங்கன்னா, மக்கள் பணியில இருந்துட்டு இதுவும் பண்ணி நான் ரெண்டுமே பண்ண முடியாம போயிடும், அதனால மக்கள் பணி தான் எனக்கு முக்கியம், நான் போறேன் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அப்படி இருக்கிறப்போ நம்ம ஏத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்ல மக்கள் பணியில என்ன செய்ய போற ஏதோ திட்டம் இருக்கா?
ம்
இல்ல மக்கள் பணி ரெண்டு வருஷம் கழிச்சு வரேன்னாரு, அதுலயே முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நான் வருவேன்.
இந்த படம் முடிச்சுட்டு வர
ஏன் படம் படம் இல்லைன்னா ஒரு சாப்பாடுக்கு அரிசி வாங்க காசு இல்லையா? இல்ல சார் எப்படி கேட்கிறேன், இந்த படம் முடிக்கிறதுக்கு வேஷம் கழிச்சு தான்.
ம் இல்ல அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பார்ல, நான் உங்க
என்னங்க கமிட்மெண்ட்? பணம் சம்பாதிக்க ஒரு கமிட்மெண்டா? கத்தி படத்துல நடிக்கிறேன், எது கார்பரேட் எழுத்து, அடுத்த நாள் காலையில கொக்கோ கோலா கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கிட்டு கொக்கோ கோலா குடிக்கிறேன்.
ம்
கத்தி படத்துல கொக்கோ கோலா எடுக்கிற, கத்தி படத்துல கொக்கோ கோலா கார்பரேட் எடுக்கிறதா உங்க உங்க கேரக்டர்.
ஆமா. ம்
நிஜ வாழ்க்கையில ஒரு கோடி வாங்கி படம் கொக்கோ கோலா குடிக்கிற, சினிமாவில குடிக்காதீங்கிற, நிஜ வாழ்க்கையில குடிங்கிற. உன் கேரக்டர் இல்லையா? குடிக்கிறதா குடிக்காததா? நடிக்கிறதா ஏமாத்துவது. சினிமாக்காரன்றது என்னைக்கு நீங்க அரசியல தூக்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். சினிமாக்காரன் என்னைக்கு அரசியல நீங்க தூக்குறீங்களோ அரசியல ஒரு சினிமா தமிழ்நாட்டுல வந்து டிக்கெட் VIJAY படம் வந்து சாவுறானே, அப்ப அவன் அவனை என்ன பண்ணுவீங்க?
ம் ஆமா.
இப்போ ஒரு இந்த கோட்டு படத்துக்கான கேசட் வெளியீட்டு விழால ஒரு பாடுறாரு.
நேற்று நேற்று ஒரு பாட்டு.
ஆமா, பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, பார்ட்டி என்ன சரக்கு அடிக்கிற ஃபுல்லா பாரை காமிக்கிறாங்க.
ஆமா
நான் பார்த்தாத பாரை காமிக்கிறாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும்? பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமானா ஏழை பால பஞ்ச பராரி உட்கார்ந்து இருக்கணும். அதுதான் பார்ட்டி. இது எந்த பார்ட்டி? இது எந்த பார்ட்டிங்க? இது சரக்கு பார்ட்டியா?
ஆமா, பா படத்துல அப்படிதான் சொல்றாரு. படத்துல சரக்கு பார்ட்டி தான்
சரக்கு பார்ட்டி. அப்போ சாராய விற்கிறது தான் லாய்க்கு. ஷாம்பைனை திறக்கட்டுமா?
ஃபர்ஸ்ட் கேம்பைன் சொல்றாரு, அப்புறம் கேம்பைன்ல கேம்பைன் மாத்துறாரு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரியும் ஷாம்பைன் ஷாம்பைன் பாட்டில் திறக்கிறாராம். அடுத்து மைக்கே கையில் எடுக்கட்டுமா? மப்பு போட்டு போதையில தான் பேசுறதுக்கு, போதையை போட்டுட்டு ஏதாவது பேச திட்டுறதுக்கு. அட ஆமா, இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், இடிய போதையில என்ன பேசினாலும் என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான். எல்லாம் போதையில இருக்கிறவனுக்கு பாடுற மாதிரி இருக்கு. அடுத்து சப்தம் பத்தாது விசில போடு, சப்தம் சத்தம் பத்தாது விசில போடு, குற்றமாவது விசில போடு, ஏ நண்பா நண்பி விசில விசில போடு, என் லாஸ்ட் சொட்டு ரத்தம் இருக்கும் வரை என் பார்ட்டி ஓயாது. என் சரக்கு அடிச்சுட்டே தான் எப்பவும் இருப்பேன், செத்து போனாலும் சரி சரக்கு எல்லாம் ஜாகங்கிற மாதிரி இருக்கும். இதான் என் வசனம். மைக்கேல் ஜாக்சன் நான் முன்வாக்கு, மார்லன் பிராண்டோ டான் வாக்கு, மாற்றம் வேண்டுமா கோ வாக்கு.
என் பார்ட்டி தான் என் வாக்கு. அப்போ வைரமுத்து பையன் மதன் கார்கி அவன் எழுதி கொடுத்த இந்த பாட்டு. அப்போ யூத்து என்ன நினைக்கிறான்?
ம்
சரக்கு அடிக்கிறதும் ஜல்ஜா பண்றதும்
இல்ல சார், இது அவேர்னஸ் எடுத்துக்கலாம்ல. இப்ப இளைஞர்களை புதிய
இது என்ன? ஏங்க எம்ஜிஆர் நடிக்காத படமாங்க. எனக்கே அந்த சிகரெட்டையும் சாராய கடை காமிச்சிருக்காரா?
இல்ல
எங்கேயாவது நீ பார்த்துருக்க முடியுமா?
ஆனா அவர் தானே கொண்டு வந்தாரு அந்த ஸ்கீமையே.
யார் எதை கொண்டு வந்தாரு? இல்ல ஸ்கீமா முதல்ல இல்ல இல்லைங்க, அதாவது டாஸ்மார்க் கொண்டு வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் டாஸ்மார்க்கை ஒழிச்சாரு.
டாஸ்மார்க் அப்படின்றது வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு.
எம்ஜிஆர் வந்தவரு சாராய கடையே இல்லை, எனக்கு நல்லா தெரியும்.
சாராய கடையில அது எல்லாமே
கள்ளுக்கடை எதுவுமே இல்லை. இல்ல இல்ல ஏன் எதுவுமே இல்லை. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சொந்த வாழ்க்கையில் நடிக்க மாட்டாங்க. சினிமாவில தான் நடிப்பாரே தவிர சொந்த வாழ்க்கையில நடிக்கவே மாட்டார். எம்ஜிஆர்னாலதான் இந்த தமிழ்நாடு நீங்க தஞ்சை பல்கலைக்கழகத்துக்கு ஆயிரம் ஏக்கரா கொடுத்தார். தமிழ் தமிழ் பேசுற கருணாநிதி தமிழை ஒழிச்சார். கருணாநிதி ஆயிரம் ஏக்கரா கொடுத்தார், வரலாறு இருக்கா? தஞ்சை பல்கலைக்கழகம் யார் இடம் கொடுத்தது? மலையாளி எம்ஜிஆர் கொடுத்துருக்க வேண்டிய யாரு? கருணாநிதி குடு.
தமிழின தலைவர் தமிழின தலைவர்
தமிழினத்தை ஒழிச்ச தலைவர். அப்போ சினிமாக்காரன்றது என்னைக்கு அரசியலை கையில் எடுக்கிறோமோ, அவனை விரட்டி விடுறோமோ, இந்த சீமான அரசியல்வாதியா தான் இருக்கான். எங்க போய் எல்லாரும் வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்குது பிராத்தல் கேஸ்ல. அப்போ சரி, நீங்க அரசியல்னா ஒரு காமராஜ், ஒரு பெரியார், ஒரு கக்க, ஒரு ஜீவா, இப்படி ஒரு ஆளை கொண்டாங்க சார். அதாங்க அரசியல். நூத்தி பத்து கோடி கவலைப்படுறாங்க மக்கள். நூத்தி பத்து கோடி ரூபாய் சம்பளம் துட்டு வர்றாருயா. எதுக்கே வர்றாரு? நூத்தி பத்து கோடி ஆயிரத்தி நூறு கோடி ஆக்கிறக்கா? ஆயிரத்தி நூறு கோடியே ஒரு லட்சம் கோடி ஆக்கிறக்கா வர்றாரு? நீ இது வரைக்கும் நீ சரி, நீ உனக்கு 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 என்ன தகுதி இருக்குன்னு எப்படி நிரூபிச்ச? அங்க ஆயிரக்கணக்கான சினிமா தொழிலாளி இருக்கான், அவனுக்கு இலவச மருத்துவமனை எங்காவது கட்டி கொடுத்தியா? உன் சம்பளம் எவ்வளவு?
ஆயிரத்தி நூறு கோடி, நூத்தி பத்து கோடி.
ஆயிரத்தி நூத்தி பத்து கோடி. ஒரு பத்து கோடி தூக்கி வீசினா ஒரு ஆஸ்பத்திரி அங்க உருவாயிருக்கும். எல்லாம் இலவசமா வைத்தியம் பார்த்துக்கிறா. கட்டியா பத்து கோடி உனக்கு கொடுக்க முடியாதா? சரி, ஒரு பத்து இன்னொரு பத்து கோடியை போட்டு சினிமாக்காரன் உள்ள கூட இலவசமா படிக்கட்டுமையா? நீ ஏன் பண்ணியா? எம்ஜிஆர் சொத்து பூரா இப்ப எங்க இருக்கு? காது கேளாதார் பள்ளி, கண்ணு தெரியாத பள்ளி, நடக்க முடியாத பள்ளி, யார் சொத்து?
எம்ஜிஆர்.
ஆ நீ ஏதாவது எம்ஜிஆர் பார்த்தியா இல்லையா? எம்ஜிஆர் உங்க ஒப்பம் பார்த்தாரா இல்லையா? உங்க அம்மா பாடகி பார்த்ததா இல்லையா? உனக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி பணம் வந்துருச்சு. ஆ இவ்வளவு ஆயிரம் கோடி லண்டன்ல சொத்து வாங்கி வச்சிருக்க. ஆ பிறந்த நீ ஜோசப் விஜய் விஜய்னு மானத்துக்கு இருக்கிறா நம்ம பிஜேபி ராஜா. ஜோசப் ஜோசப் ஜோசப்னு. ஆனா மக்கள் அதெல்லாம் பார்த்தானா? இல்லை.